அன்பிற்குரிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் செவன்த் லெசன் கெமிக்கல் கைனடிக்ஸ், அதாவது வேதி வினை வேகவியல் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். சென்ற வகுப்பு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, தொகைப்படுத்தப்பட்ட வேதி வினை வேக சமன்பாடுகளில் முதலகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு பற்றி பார்த்தோம். இந்த இன்டகிரேட்டட் ரேட் ஈக்குவேஷன்ல ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷனுக்கு உண்டான integrated equation or rate constant equation பற்றி பார்த்தோம். எப்படி இதெல்லாம் டெரைவ் பண்ணுன்றது நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னேன் இல்லையா, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப குழம்ப வேண்டாம். ஸோ ப்ராடக்ட்டு இது வந்து rate of the reaction, rate constant, இது மாதிரி ரொம்ப சிம்பிள் சிம்பிள் வேர்ட்ஸ் தான் உங்களுக்கு தமிழ் நான் எழுதியிருக்கேன். அதனால டெரிவேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்ற வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் நல்லாவே படிக்கலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஸோ இன்னைக்கு வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதனுடைய தொடர்ச்சியாக நம்ம புக்கில் ஒரு கிராஃப் கொடுத்துருக்காங்க. எதுக்கு சார் அந்த கிராஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் கிளாஸ்லேயே நான் சொன்னேன், கடைசியாக நம்ம கிடைக்கிற ஒரு ஈக்குவேஷன் அதுதான் வந்து ரேட் கான்ஸ்டன்ட்டுக்கு உண்டான ஈக்குவேஷன், ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் கான்ஸ்டன்ட்டுக்கு உண்டான ஈக்குவேஷன். அதுல இருந்து நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்க போறோம். அதே மாதிரி இங்க ஒரு ஸ்டெப்ல வந்து நமக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சது பாருங்க, ln of A zero minus ln of A equal to K into T. இது வந்து almost y equal to mx plus c அப்படின்ற அந்த ஒரு ஃபார்ம்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிராஃப் வந்து வரையலாம். கிராஃப் வரைஞ்சு என்ன சார் பண்ண போறீங்க அப்படின்னா, அதுல ஸ்லோப் மூலமா நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் கத்துக்கலாம். அதுதான் இந்த இந்த ஈக்குவேஷன் கொஞ்சம் மாத்தி மாத்தி அமைச்சிருக்கோம் பாருங்க. அமைச்ச உடனே கடைசியா ln of concentration of A equal to ln of A zero minus K into T. இது வந்து ஒய்க்கு ஈக்குவலா இருக்கு, இது வந்து கான்ஸ்டன்ட் சிக்கு ஈக்குவலா இருக்கு. எம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கே, அதாவது எம் தான் வந்து ஸ்லோப் உங்களுக்கு தெரியும், ஏன்னா வந்து மேத்ஸ்ல நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க. டின்றது எக்ஸ். ஓகே, இப்போ எக்ஸ் ஆக்சிஸ்ல நம்ம டைம் எடுத்துக்கிட்டு ஒய் ஆக்சிஸ்ல கான்சன்ட்ரேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ரேட் கான்ஸ்டன்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம், கிராஃப் மூலமா ப்ரெடிக்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த y equal to mx plus சிக்கு உண்டான அர்த்தம். ஆக்சுவலாக இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் இருக்கு. அப்புறம் எப்படி சார் இது வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்னா, y equal to mx plus சின்னு இருந்தால் அது ஸ்ட்ரெயிட் லைன் தான். ஓகேவா, லீனியர் ஈக்குவேஷன் அது. அதுல பிளஸ்னா பாசிட்டிவ் ஸ்லோப் இருக்கும், மைனஸ்னா நெகட்டிவ் ஸ்லோப் இருக்கும், அவ்வளவுதான். அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? இப்போ இந்த கிராஃப் பாருங்க. இந்த கிராஃப் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஸ்லோப், அதாவது இப்படி வருது கோடு. பாசிட்டிவ் ஸ்லோப்னா இப்படி போகும், அதாவது நான் எப்படி மவுஸ் ட்ராக் பண்ற பாருங்க, இப்படி போகும். இப்படி இருந்தா positive slope. Okay, positive slope, இப்படி வந்து நெகட்டிவ் ஸ்லோப். ஏன்னா y equal to mx minus y equal to mx minus c அப்படின்னு சொல்லிட்டு மைனஸ்ல வருது இல்லையா, அதனால தான் அது மாதிரி நெகட்டிவ் ஸ்லோப் வந்து வருது. ஸோ இப்போ இங்க வாங்க, ஒய் ஆக்சஸ்ல என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா ln of concentration of A எடுத்துட்டாங்களா. எக்ஸ் ஆக்சஸ்ல என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னா டைம் எடுத்திருக்காங்க. ஓகேவா, ஸோ இதுல நீங்க ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து நீங்க எவ்வளோ வந்து ரேட், அதாவது வேதிவினை வேக மாறிலி ரேட் கான்ஸ்டன்ட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா நீங்க ஸ்லோப் எடுத்து பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஸ்லோப் எடுத்து பார்த்தா நீங்க கண்டுபிடிச்சலாம். அதான் ஸ்லோப் தர்றது தான் என்ன அப்படின்னா நமக்கு வந்து எம் உடைய வேல்யூ, கரெக்டா? ஸோ அதான் இங்க பாருங்க, துவக்கச்செறிவு வந்து ஏ ஜீரோ ஒன் மோல் மற்றும் கே வந்து two point five into ten power minus two minute இன்வெர்ஸாக உள்ள போது ஏ கிவ்ஸ் ப்ராடக்ட் என்ற வினைக்கு லான் ஏ வெர்சஸ் டி வரைபடம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ துவக்க செறிவு ஒரு மோலார் இருக்கும்போது கே உடைய மதிப்பு two point five into ten power minus two minute இன்வெர்ஸ்னு வச்சுங்களேன். அப்போ இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எந்த ஒரு நிமிஷத்துலையும் ஸ்லோப் டெரைவ் பண்ணி அதுலேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரேட் கான்ஸ்டன்ட் வேல்யூ வந்து கற்றுக்கலாம். ஓகே, இதுதான் கிராஃப்னுடைய முக்கியமான நோக்கம், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா example for first order rate equation அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Examples for the first order reaction அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு நாலு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. எது ஈஸியாக இருக்கோ அதை நல்லா படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து decomposition of nitrogen pentoxide, N two O five decompose ஆகும்போது நைட்ரஜன் டை ஆக்சைடையும் ஆக்சிஜன் மாலிகுலையும் தருது. Decomposition of thiocyanol chloride S O two C L two, அது வந்து சல்ஃபர் டை ஆக்சைடு கேஸையும் குளோரின் கேஸையும் கொடுக்குது. எல்னா லிக்விடு, ஜீனா கேஸ். கம்பல்சரி போடணுமா அப்படின்ற கேள்விக்கு நான் இதே பதில் சொல்லிட்டேன். போட்டால் நல்லது, போடலனாலும் பரவாயில்ல. Decomposition of hydrogen peroxide in aqueous solution, hydrogen peroxide, water molecule and oxygen வந்து தருது. Isomerism of cyclopropane to propane. இது எல்லாமே வந்து தமிழ் மீடியத்தில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சார் இது என்ன சார் இது? அப்போ நாங்கள் இப்படி எடுத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரேட் ஈக்குவேஷன்னா ஒரே ஒரு ரியாக்டன்ட் மட்டும் தான் இருக்குமா? அப்போ இங்கே எல்லாம் எல்லா ரியாக்டன்ட்டுமே ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து ஒரு ரியாக்டன்ட் இருந்தால் ஃபர்ஸ்ட் ஆர்டர் எடுத்துக்கலாமா? கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. நம்ம ரேட் ஆஃப் the ரியாக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆஃப் the ரியாக்ஷன்லேயே நம்ம டெரிவேஷனில் பக்காவாக படிச்சிருப்போம். ஒரு வினை வகை என்பது சோதனை மூலம் நிர்ணயிக்கப்பட்ட வினைவேக விதியில் உள்ள செறிவு உறுப்புகளுடைய அடுக்குகளுடைய கூடுதல் அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருப்போம். கரெக்டா? அப்போ இந்த ஈக்குவேஷன் தான் ஒரு எக்ஸாம்பிளாக காமிச்சிருப்போம் பாருங்க. ரைட்டா? ஸோ அது மாதிரி வந்து என்னன்னா அது வந்து ஒரே ஒரு ரியாக்டன் தான் இருக்கு அப்படின்றதால ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் கிடையாது, நம்ம எக்ஸ்பெரிமெண்டலாக ப்ரூவ் பண்ணணும். அதனால தான் இவங்க ஒரு நாலு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் நல்லா படிச்சு ஞாபகம் வச்சுங்க, அப்போ தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய கன்க்ளூஷன் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இன்னைக்கு கிளாஸ்ல போலி முதலகை வினைகள் என்றால் என்ன அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். Pseudo first order reaction. சூடோனா போலி, போலினா என்ன அர்த்தம்? பொய்யான. பார்க்கறதுக்கு ரெண்டு இல்லை மூணு மாதிரி தெரியும், ஆனால் உண்மையை பார்த்தா அப்படி இல்லை. அது மாதிரியான ரியாக்ஷன்ஸ் தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா சூடோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். அது உங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதால பாலையும் விஷத்தையும் வச்சு நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஓகேவா? இப்போ ஒரு டம்ளர் நம்ம பால் எடுத்துக்கிட்டு அதுல ஒரு மூடி நம்ம விஷம் ஊற்றிடுறோம்னு வச்சுங்களேன். ஊற்றிட்டு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம். கொடுக்கக்கூடாது, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். கொடுக்குறோம்னு வச்சுங்க, என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு உயிர் போகும். சரியா? சரி, இன்னொரு அசம்ஷன் போகுமா? ஒரு பெரிய பாட்டில் நிறைய பால் எடுத்துக்கலாம். இதுல ஒரு சின்ன மூடி, இந்த ஒரு மூடி சைஸுக்கு வந்து விஷத்தை எடுத்து கலக்கலாம். அப்போ அந்த பாலை வந்து ஒருத்தர் கொடுக்கலாம். அப்போ அப்போ உயிர் போகும். கரெக்டா? சரி, ஒரு பெரிய ஒரு பெரிய பாத்திரம், ஒரு அண்டா நிறைய ஒரு அண்டா நிறைய பால் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு மூடி அளவுக்கு விஷத்தை எடுத்து நம்ம சேர்த்து கொடுக்குறோம். அப்போ உயிர் போகுமா? கண்டிப்பா போகும். சரியா? ஆஹ் ஆனா கொஞ்சம் லேட் ஆகும். என்ன காரணம் அப்படின்னா பாலுடைய குவான்டிட்டி அதிகமாயிடுச்சு, நீங்க போடுற விஷத்துடைய குவான்டிட்டி கம்மியா இருக்கு, பர்சன்டேஜ் ஆஃப் பாய்சன் வந்து கம்மியா இருக்கு. சரி, ஒரு கற்பனை பண்ணுவோம். ஒரு பெரிய கிணறு அளவுக்கு பால் இருக்கு, ஒரு பெரிய கிணறு அளவுக்கு பால் இருக்கு. அதுல ஒரு மூடி விஷத்தை எடுத்துமே நான் சேர்க்கிறேன்னு வச்சுங்க. அதுல இருந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து ஒருத்தர் கொடுக்குறோம். உயிர் போகுமா?
போகலாம். ஏன்னா அப்பயும் வந்து விஷத்தினுடைய அந்த தன்மை வந்து இருக்க செய்யலாம். பட் ஆனால் அதுவே வந்து பெருசு, பாலுடைய அளவு வந்து ரொம்ப பெருசாயிடுச்சு. அப்போ வந்து உங்களுக்கு அந்த உயிர் போகிற தன்மை வந்து இருக்காது. சரி, இன்னொரு கற்பனை பண்ணலாமா? ஒரு பெரிய ஏரி, ஏரி அளவுக்கு ஃபுல்லாக பால் இருக்கு, கற்பனை தான். ஒரு சின்ன ஒரு மூடி அளவுக்கு நம்ம விஷத்தை அதில் போய் ஊத்துறோம். அதுலேருந்து ஒரு டம்ளர் எதுவுமே நம்ம கொடுக்கணும்னு வச்சுங்களேன், உயிர் போகும் அப்படின்னா நிச்சயமா போகாது, நிச்சயமா போகாது. காரணம் என்ன? நீங்க அவ்வளோ பெரிய ஏரி அளவுக்கு இருக்க பாலில் நீங்க சேர்க்கிற அந்த பாய்சனுடைய பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. இல்லைன்னா எப்படி சொல்லலாமா, இதனுடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, மில்குடைய கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாயிடுச்சு, பாய்சனுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதே கான்செப்ட் தான் இது. சரி, இப்போ வாங்க, ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு சம அளவில் எடுத்தேன் இல்லையா? சம அளவில் எடுக்கும்போது ஒரு டம்ளர் பாலுக்கு ஒரு மூடி அளவுக்கு ஒரு விஷம் நம்ம எடுத்து சேர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா உயிர் போகுது. அப்போ உயிர் போகின்ற தன்மை ரெண்டுத்தை பொறுத்தும் இருக்கு, கரெக்டா? வெறும் விஷத்தை கொடுத்தா கூட உயிர் போயிடும். பட் இப்போதைக்கு நம்ம இந்த second order first pseudo first order ரியாக்ஷனுக்காக நம்ம எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ வந்து உயிர் போகுதா? சரி, கடைசியாக ஒன்று சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு பெரிய ஏரி அளவுக்கு வந்து பால் இருக்கு, அதில் நம்ம விஷத்தை சேர்த்து நம்ம உயிர் போகிறதுக்கு முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுன்னு நம்ம சொன்னோம். ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டதும் ரெண்டு தான், ஃபைனலாக நான் சொன்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டதும் ரெண்டு தான். ஆனால் ஆரம்பத்தில் எடுத்துக்கிட்டதுக்கு உயிர் போகுது, கடைசியாக நான் சொன்ன ஏரி சின்ன மூடி அளவு எக்ஸாம்பிளுக்கு உயிர் போகலை. அப்போது பார்க்கறதுக்கு ரெண்டு மாதிரி தெரியுது, கடைசியாக இருக்க எக்ஸாம்பிள் மட்டும் பாருங்களேன், பார்க்கறதுக்கு பாலும் விஷமும் அப்படின்ற மாதிரி தெரியுது, ஆனால் உயிர் போகுதா அப்படின்னா இல்லை. அப்போ இது வந்து ரெண்டு மாதிரி தெரிஞ்சாலும் ரெண்டு கிடையாது, ஒன்னே ஒன்று தான். ஏன்னா அதுல பால் தான் மெஜாரிட்டி ரோல் வந்து வகிக்குது, விஷம் கிடையாது. பால் தான் மெஜாரிட்டி ரோல், ஏன்னா அதுதான் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கு. இது புரிஞ்சுதா? ரைட்டா? இதே மாதிரி தான் இங்க நம்ம இந்த ஈக்குவேஷனை படிக்க போறோம். சரி, இப்போ இங்க வாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ஈக்குவேஷன் எழுதியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா எத்தில் அசிட்டேட்னு சொல்லுவாங்க. இது வந்து எத்தில் அசிட்டேட்னு சொல்லுவாங்க. இது ஒரு எஸ்டர், சிஓஓ தொகுதி இருந்தா அதை எஸ்டர்னு சொல்லுவாங்க. எத்தில் அசிட்டேட்டை நீரார் பகுக்கும் போது, எஸ்டரை ஹைட்ராலிசிஸ் பண்ணும்போது, அக்வஸ்னா கரைக்கப்பட்டது, எல்னா லிக்விடு. ஓகே, ஒரு எஸ்டர் ஹைட்ராலிசிஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு கார்பாக்சிலிக் ஆசிட் கிடைக்குது. இது பேர் வந்து ethanoic acid, C H three C O H ethanoic acid. Carboxylic acid plus வந்து எத்தனால் கிடைக்குது, எத்தனால் இல்லை மெத்தனால் கிடைக்குது, சிஹெச் த்ரீ ஓஹெச் கிடைக்குது. ஓகே, இது வந்து ப்ராடக்ட், இது வந்து ரியாக்டன்ட் இந்த presence of one acid, H பிளஸ்னா acid. சரி, இந்த ரியாக்ஷனுடைய ரேட்டு, அதாவது ரேட் ஆஃப் the reaction, அதாவது இந்த வினையுடைய வேகம் எதை பொறுத்து இருக்கும்னு நம்ம நம்புறோம் அப்படின்னா ரெண்டுத்தை பொறுத்து இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். Concentration of ester and concentration of water. அப்போ இது வந்து ஒரு செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன் மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு? ஆல்மோஸ்ட் செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன் மாதிரி இருக்கா? செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன் என்ன அர்த்தம்? ரெண்டு கான்சன்ட்ரேஷனையும் பொறுத்து இருந்தா, ரெண்டு ரியாக்டனோட கான்சன்ட்ரேஷனையும் பொறுத்து அந்த ரேட் ஆஃப் the reaction இருந்துச்சுன்னா, ஸ்பீட் ஆஃப் the reaction இருந்துச்சுன்னா அது நம்ம செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன் சொல்லலாமா? சரி, இதுவே இந்த வாட்டரை வந்து நம்ம ரொம்ப ஹை லெவலில் எடுத்துக்கிறோம். இப்போ நான் பால் சொன்னேன் இல்லையா, ஏரி அளவுன்னு சொல்லிட்டு, அது மாதிரி இதுல இருக்கிற எஸ்டரை விட நம்ம நூறு மடங்கு அளவுக்கு வாட்டரை வந்து நம்ம எடுத்துக்கிறோம்னு வச்சுங்களேன். அப்போ இந்த வாட்டர்ல எந்த விதமான சேஞ்சஸும் நடக்காத மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்க போறோம். இது வந்து மெயின் கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட்ல ஈக்குவலாக எடுக்கும்போது கண்டிப்பாக ரெண்டுமே ரேட் ஆஃப் the reaction ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் இது நீங்கள் குவான்டிட்டி ரொம்ப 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 அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு காரணமாக இருக்காது ரேட் ஆஃப் the reaction. எப்படி இங்கே உயிர் போகிறது காரணமாக பால் இல்லைன்னு நம்ம சொன்னோமோ அதிகமாக எடுத்துக்கும் போது, அதே மாதிரி இதை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது இது ரேட் ஆஃப் the ரியாக்ஷனுக்கு ஒரு காரணமாக இருக்காது. அப்போ வினையுடைய வேகம் எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா ஒன்லி ஃபார் எத்தில் எஸ்டேட் மட்டும் தான் இருக்கும். இங்கே அதான் சொல்றாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரேட் ஆஃப் the reaction பண்ணி வேகம் directly proportional to concentration of ester and concentration of water. C H three C O C H three அப்படின்னா எஸ்டர், ரைட்டா? அதை நம்ம என்ன பண்ணிட்டோம், ப்ரொபோஷனலை கேன்சல் பண்ணிட்டு ஈக்குவல் டு போட்டு கே போட்டோமா. கேன்றது என்ன அப்படின்னா ரேட் கான்ஸ்டன்டா. இங்கே அந்த மாதிரி ரெண்டு எழுதிருக்குமா. பட் இப்போ வந்து இந்த வாட்டரோட கான்சன்ட்ரேஷன் ரொம்ப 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 அதிகமாக எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், அதில் நடக்கிற சேஞ்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக நடக்குது. ஏன்னா நீங்கள் அதிகமாக எடுத்துறீங்கன்றதால சேஞ்சஸ் கம்மியாக நடக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் வந்து அது மாறலை. மாறலைன்னா என்ன அர்த்தம், கான்ஸ்டன்ட். அப்போ எஸ் டூ வந்து கான்ஸ்டன்ட்னு வச்சுங்களேன். அப்போ எஸ் டூ ஓ கான்ஸ்டன்ட் அப்படின்னா இங்கே கூட பாருங்க, எஸ் டூ ஓ கான்ஸ்டன்ட் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா K into C H three C O C H three concentration of ester மட்டும் தான் இருக்கும். இங்கே ஏன் சார் கே போட்டிருக்கீங்க, ஏன் கே டேஷ் போட்டிருக்கீங்க அப்படின்னா அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க புக்கில். அதாவது கே இந்த ஏற்கனவே இருந்த அந்த கேவும் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் வாட்டரும் வந்து ஒரு கான்ஸ்டன்ட் நம்ம எடுத்துக்கிறோம். அது வந்து கே டேஷ்னு கொடுக்குறோம். ஏன்னா இதுவும் வந்து மாற போகிறது இல்லை. ஏன்னா ரொம்ப அதிகமாக எடுத்துட்டோம் இல்லையா, அதிகமாக எடுத்ததால அது ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து நடக்க போகிறது இல்லை. அப்போ இதுவும் வந்து கான்ஸ்டன்ட், இதுவும் வந்து கான்ஸ்டன்ட், ரெண்டு கான்ஸ்டன்ட் ஒன்றா சேர்ந்தா இன்னொரு புது கான்ஸ்டன்ட் கிடைக்கும் இல்லையா, அதனால தான் அது கே டேஷ்னு போட்டிருக்கோம். அப்போ வினை வேகம் equal to K dash into concentration of ester. பார்க்கறதுக்கு இரண்டு இருந்தாலும் கூட வினை வகை இரண்டு இருக்கா மாதிரி தெரிஞ்சாலும் கூட உண்மையில வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஒரே ஒரு வினைபடு பொருளை மட்டும்தான் பொறுத்து இருக்கு. பார்க்கறதுக்கு ரெண்டு ரியாக்டன்ட் இருந்தாலும் கூட but rate of the reaction depend only on one reactant, hence the called this reactions are called pseudo first order reaction. பார்க்கறதுக்கு ஒரு இரண்டாம் வகை வினை மாதிரி இருந்து அது உண்மையாவே வந்து முதல் வகை வினையை பின்பற்றுச்சு அப்படின்னா இது நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா போலி முதல் வகை வினைன்னு சொல்றோம், சூடோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன் சொல்றோம். ஓகே, டெஃபினேஷன் பார்க்கலாமா? இங்க பாருங்க, a second order reaction can be altered to a first order reaction by taking one of the reactant in large excess. அதாவது இது செகண்ட் ஆர்டர் ரியாக்ஷன் தான், நம்ம நினைச்சா அது ஃபர்ஸ்ட் ஆர்டரா மாத்தலாம். எப்படின்னா ஒன் ஆஃப் the reactant, இங்க பாருங்க, one of the reactant in large excess. நீங்க அதிகமாக எடுத்துக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா இது கான்ஸ்டன்ட் ஆயிடுது. இது கான்ஸ்டன்ட் ஆன உடனே நமக்கு rate of the reaction depend only on ester, so these consider as pseudo first order reaction. Okay, அதான் ஆசிட் ஹைட்ராலிசிஸ் ஆஃப் எஸ்டர் வச்சு நம்ம சொல்லியிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த டெஃபினேஷனையும் எங்கள் விளக்கத்தையும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சூடோ ஃபர்ஸ்ட் ஆர்டர் ரியாக்ஷன். தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் வகை வினையில இது பார்க்கறது ஒரு இரண்டாம் வகை வினை தானே, ஏன்னா ரெண்டு வினைபடு பொருளை பொறுத்திருக்கா. ஒரு இரண்டாம் வகை வினையில ஏதாவது ஒரு வினைபடு பொருளுடைய செறிவை, அதாவது வாட்டர், இங்க வந்து வாட்டருடைய செறிவை ஃபர்ஸ்ட் இருக்க வினைபடு பொருளுடைய செறிவை விட நம்ம அதிகமாக எடுத்துக்கும் போது, ரொம்ப ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும் போது அது முதல் வகை வினையா மாறுது. காரணம் என்ன, இது கான்ஸ்டன்ட் ஆயிடுது. ஏன்னா அதுல இருக்கிற சேஞ்சஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் நடக்காது, இது கான்ஸ்டன்ட் ஆயிடுது. அதனால தான் அது முதல் வகை வினையா மாறுது. இவ்வாறு பார்க்கறது ஒரு இரண்டாம் வகை வினை மாதிரி இருந்து அப்புறம் அது உண்மையில முதல் வகை வினையாக இருந்துச்சுன்னா அது மாதிரியான வினைகள் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா Pseudo first order reaction சொல்றோம். இங்கிலீஷ் தமிழ்ல வந்து போலி முதலக வினைன்னு நம்ம சொல்றோம். சரியா? நீங்க இந்த பேராகிராஃப் எழுதிட்டு இந்த ஈக்குவேஷனை கண்டிப்பா நீங்க எழுதணும், அப்பதான் உங்களுக்கு மார்க். இல்லைன்னா நீங்க வந்து ஈக்குவேஷன் எழுத முடியல சார் அப்படின்றவங்க அமிலத்தின் முன்னிலையில் எஸ்டர் நீரார் பகுத்தல் அப்படின்னு எழுதினாவே போதும். என்ன எழுதணும்? அமிலத்தின் முன்னிலையில் எஸ்டரை நீரார் பகுக்கும் வினை போலி முதலக வினைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா போதும். அமிலத்தின் முன்னிலையில் எஸ்டரை நீரார் பகுக்கும் வினை வந்து போலி முதலக வினை. அது எப்படி வந்துச்சுன்றது தான் இங்கே நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். தமிழ் புக்லேயும் இருக்கும். நான் டேரெக்டாக அது ஈக்குவேஷன் ஃபார்மில் எழுதியிருக்கேன். ஸோ நல்லா படிங்க, படிச்சுட்டு எழுதி பாருங்க. மீண்டும் நான் உங்களை அடுத்த வகுப்புல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.